ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் D S couple. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஹேர் க்ரோத்துக்கான டிப்ஸ் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நான் வந்து ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஹேர் ஆயிலில் நம்ம எப்படி முயலோட ரத்தத்தை வந்து டிப் பண்ணி போட்டு வச்சுருந்து நம்ம ஹேர் ஆயில் தேய்க்கிறதுன்னு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து நம்ம முன்னே தேய்ச்சிட்டு இருந்த ஹேர் ஆயில் வந்து இதுதான். அதே ஹேர் ஆயில் தான். இங்கே பாருங்கள், காலி ஆயிடுச்சு. நல்லா தெரியும் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஆயில் வந்து காலி ஆயிடுச்சு. இந்த இந்த துணி வந்து நல்லா டிப்பாக உள்ளே வந்து முழுகிட்டு இருந்தது. இப்போ வந்து ஃபுல்லாக மேலே வந்து வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஹேர் ஆயில் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம இது வந்து ஃபுல்லாக எடுத்துட்டு அடுத்தது வந்து இந்த ஹே இந்த துணியை வந்து புழிஞ்சு விட்டுட்டு நம்ம இந்த மிக்ஸ எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெயை வந்து தலையில் தேய்ச்சிட்டு இந்த பாட்டில் வந்து வாஷ் பண்ணிடலாம். இப்போ அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா, இன்னொரு பாட்டிலில் வந்து அந்த அந்த கிளாத்தை வந்து போட்டு நம்ம வந்து துணியை வந்து நல்லா ஒரு ஏழு நாள் ஃபுல்லாக அந்த எண்ணெயில் வந்து அந்த ஹேர் ஆயில் வந்து ஊறினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அந்த ஹேர் ஆயில் வந்து ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிற ஹேர் ஆயில் இங்கே பாருங்கள், இதுதான் ஹேர் ஆயில் வந்து ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சாச்சு. அந்த ஹேர் ஆயில் தான் இந்த ஹேர் ஆயில் பாருங்கள். இப்போ வந்து இந்த ஹேர் ஆயில் வந்து நம்ம ஒரு காலி பாட்டில் எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி இங்கே பாருங்கள், அரை லிட்டர் பாட்டிலு, காலி பாட்டிலு. இந்த பாட்டில் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இந்த ஹேர் ஆயில் வந்து இதில் வந்து நம்ம ஊற்றிக்க போகிறோம். இப்போ அதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம இந்த ஹேர் ஆயில் வந்து நம்ம அதில் ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளாத் இருக்குங்களா, முயல் வந்து முயலோட ரத்தம் வந்து நம்ம நினச்சி வச்சுருக்கோம் இந்த கிளாத்தில். இங்கே பாருங்கள், இதை வந்து இப்படி இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். இப்படி நாலாக மூணாக இந்த மாதிரி மடித்து பாட்டிலில் போடுற அளவுக்கு பாருங்கள் மாதிரி மடிச்சுக்கலாம். இதை வந்து இப்படி நல்லா மடிச்சுட்டு ஃபுல்லாக பாட்டிலுக்குள்ளே போட்டுட்டு பாட்டிலுக்குள்ளே போட்டோமா ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், பாட்டிலில் போட்டுட்டு இப்போ வந்து நம்ம இதில் வந்து இந்த ஹேர் ஆயில் வந்து ஊற்ற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த ஹேர் ஆயில் வந்து நம்ம இதில் ஊற்றி நல்லா அந்த இது வந்து முழுகிற அளவு இதில் ஊற்றி வச்சுட்டு ஒரு செவன் டேஸ் நம்ம நல்லா இதில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேணுங்கிற அளவு ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்பப்போ இந்த மாதிரி இவ்வளோ அளவு ஊற்றி இந்த கிளாத்தை வந்து போட்டு இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி நான் தேய்ச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ரிசல்ட் இருக்குது இந்த ஹேர் ஆயில் வந்து. இந்த மாதிரி போட்டு நல்லா ஊற வச்சுட்டு ஒரு செவன் டேஸ் கழித்து நம்ம வந்து இந்த ஹேர் ஆயில் வந்து தேய்ச்சிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா எப்படி டார்க்காக இருக்குன்னு இந்த ஹேர் ஆயில்.
இந்த ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி முயலோட ரத்தம் கிடைச்சா ஒரு ஒயிட் கிளாத்தில் நல்லா நனைச்சிட்டு அதை வந்து ஒரு செவன் டேஸ் வந்து வீட்டில் நிழலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அந்த ஹேர் ஆயிலில் நம்ம அந்த மாதிரி முயலோட ரத்தத்தோட கிளாத்தை வந்து போட்டு யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா ஹேர் வந்து நல்லா வளருது. அது கன்ஃபார்ம் நல்லா நம்மளுக்கே கண் கூட தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், என்னோடய ஹேரில் இங்கே பாருங்கள், குட்டி குட்டி ஹேர் இதெல்லாம் ஃபுல்லாக கொட்டினது. இப்போ வந்து இதெல்லாம் குட்டி குட்டியாக ஹேர் வந்து வளர்ந்துட்டுருக்கு. நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ இது வந்து ரெண்டு மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். முடி கொட்டுறது ஓரளவுக்கு ஸ்டாப் ஆகிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ரீக்ரோத் ஹேர் வந்து முடி கொட்டுறது வந்து கொட்டிட்டு தான் இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு வந்து முடி கொட்டுறது இரு ஸோ கம்மியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஹேர் வந்து நிறைய ரீக்ரோத் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொட்டின இடத்துல முடி வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக முளைக்குது. அது வந்து நம்மளுக்கே நல்லா தெரியுது. நீங்களும் கண்டிப்பாக இந்த ஹேர் ஆயில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் வந்து இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி என்னோடய சேனலுக்கு subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தவங்க என்னோடய வீடியோஸ் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அடுத்து அடுத்து என்ன வீடியோஸ் போடணுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் ஆயில் வந்து கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த முயல் ரத்தத்தோட அந்த ரத்தம் கிடச்சிச்சின்னா அதை வாங்கி துணியில் வந்து டிப் பண்ணி நல்லா அதை நிழலில் காய வச்சுட்டு எடுத்து நீங்கள் ப்ராப்பராக இது வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹேர் வந்து ரீக்ரோத் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். பாய்.